இன்றைய ஜீவ மன்னா. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். Today's Living Manna. I will instruct you and teach you in the way you should go. I will guide you with my eyes. Psalms chapter thirty-two, verse eight. God bless you.
நான் உனக்கு முன் போய் கோணலை நேராக்குவேன், வெண்கல கதவு உடைத்து இரும்பு தாழை முறிப்பேன். நான் உனக்கு முன் போய் கோணலை நேராக்குவேன், வெண்கல கதவு உடைத்து இரும்பு தாழை முறிப்பேன்.
அந்தகார பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தின் புதையல் உனக்கு கொடுப்பேன். அந்தகார பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தின் புதையல் உனக்கு கொடுப்பேன். அதனால் நானே தேவன் என்று அறிந்து கொள்வாயே. இஸ்ரவேலின் தேவன் நானே, இஸ்ரவேலின் தேவன். உன்னை பேர் சொல்லி அழைத்தவர், உன்னை பேர் சொல்லி அழைத்தவர்.
நான் உனக்கு முன் போய் கோணலை நேராக்குவேன், வெண்கல கதவு உடைத்து இரும்பு தாழை முறிப்பேன்.